என்ன கேட்டாலும் அவர் ஒரு வரியில தான் பதில் சொல்லுவாரு.
இல்ல பரவாயில்ல.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னமோ விஜய் ஆண்டனி சார் வாய்ஸ் கேட்கற மாதிரியே இருக்கு. சில நேரம் டப்பிங் இவரே பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
பட் சார், இந்த படத்துல வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து ஒரு ஹீரோவாக பணியாற்றிருக்கிறாரு, மியூசிக் டைரக்டராக இருந்திருக்கிறாரு, ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறாரு. இந்த மூணு வெர்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெர்ஷன் என்ன? அண்ட் ஒவ்வொரு வெர்ஷன் பத்தி நீங்க ரசிச்ச விஷயத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார். இப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பண்ணி டென்ஷன் ஆயிடுச்சுன்னா அப்பயும் இப்படிதான் சார் இப்படிதான் இருப்பீங்களா? அப்படி காமா?
அப்போ வந்து பாட்டு கேட்பேன், மூச்சு மண்டையில சுருண்டது ஒழுங்கா நடி அப்படின்னு.
Thank you, thank you, thank you.
Sakthi Thirumagan அந்த டைட்டில் வந்து உண்மையுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டைட்டில் இருக்கு. அது வந்து ஸ்கிரிப்டுக்கு வச்சீங்களா இல்ல அண்ணனுக்காக வச்சீங்களா?
படம் நைன்டீன்த் ரிலீஸ் ஆகுது. படம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்திருக்கு. படத்தில் வேலை பார்த்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லாருக்குமே நிறைய நிறைய தெரிவிச்சுக்கிறேன். பெரிய பெரிய வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த படம் நடக்குது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு மூணு பேர் தான் முக்கியமான காரணம். ஒன்று வந்து ஷெல்லி, கிளப்பு, வந்து விஜய் ஆண்டனி சார், இன்னொன்று வந்து Dream Warrior Pictures sir producer. So படத்தில் வேலை பார்த்த முக்கியமான டைரக்ஷன் டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். அவங்களோட ஃபேமிலி, அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். நைன்டீன் வருது, பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
நிச்சயமா சார், நீங்க இவ்வளவு சுருக்கமாக பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சார்,
அதனாலே நாங்க பல கேள்விகள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இல்ல சார், அப்படி பதட்டப்படாதீங்க. நீங்க பதட்டமாக்கி எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக்குது. பட் இதுக்கு முன்னாடி உங்களுடைய படம் அருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா it's female centric film. வாய் நாங்க பார்த்திருந்தோம், அது ஒரு ஜான்ரால இருந்தது. இப்ப சக்தி திருமகன் படத்துல நியூ பொலிட்டிக்கல் பிலிம் அப்படின்னு போட்டிருந்தீங்க. நியூ பொலிட்டிக்கல் அப்படின்னு என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு. So I would like to ask that you.
இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் படம். அது இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த அரசியல் படம், ஒரு ரெலவெண்டான படம்னு வச்சுக்கோங்க.
என்ன எதிர்பார்க்கலாம் படத்துல இருந்து?
படம் விறுவிறுப்பா இருக்கும். நீங்க என்ன மாதிரியான எதிர்பார்ப்போட வந்தீங்கனாலும் படம் பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன்
நீங்க என்ன கேட்டாலும் அவர் ஒரு வரியில தான் பதில் சொல்லுவாரு.
இல்ல பரவாயில்ல.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னமோ விஜய் ஆண்டனி சார் வாய்ஸ் கேட்கற மாதிரியே இருக்கு. சில நேரம் டப்பிங் இவரே பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
பட் சார், இந்த படத்துல வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து ஒரு ஹீரோவாக பணியாற்றிருக்கிறாரு, மியூசிக் டைரக்டராக இருந்திருக்கிறாரு, ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறாரு. இந்த மூணு வெர்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெர்ஷன் என்ன? அண்ட் ஒவ்வொரு வெர்ஷன் பத்தி நீங்க ரசிச்ச விஷயத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
நான். ப்ரொடியூசர் தான்.
ப்ரொடியூசர் காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் சார். வந்து ஃபர்ஸ்ட்டு மீட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டு சொன்னது வந்து நான் வந்து உங்களை ஒரு புள்ள தச்சு மாதிரி பார்த்துப்பேன், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் வரும், எல்லாமே வந்து இங்கே ஒரு டைரக்டர்ஸ் காலாக தான் இருக்கும், அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அது ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ த்ரூ அவுட் ஒர்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டேலேருந்து இது வரைக்குமே வந்து அப்படிதான் போயிட்டுருக்கு. Thank you sir.
Okay, producer Vijay Antony sir பத்தி சொன்னீங்க. ஹீரோவாக விஜய் ஆண்டனி சார் வந்து இந்த படத்துக்காக எவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவருக்கு வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ரோல்னு நினைக்கிறேன். அண்ட் மற்ற படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
சரி சார். சார் ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின் கேட்கலாமா சார்?
சொல்லுங்க.
மியூசிக் டைரக்டரா விஜய் ஆண்டனி சார் எங்க எல்லாருக்குமே பிடிக்கும் சார். நீங்க அவருடைய பாட்டெல்லாம் கேட்பீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு அஞ்சு பாட்டு எங்களுக்காக சொல்ல முடியுமா sir?
Entire career, Full entire கேரியர்ல தானே?
ஆ? ஆமா சார், ஆமா சார்.
ஓகே ஓகே. கருவின் காலத்துல
ஆ ஆஹா,
ஓகே,
நெஞ்சங்கோட்டில் நீ நிற்கிறேன்,
நிற்கிறாய்,
நிற்கிறேன்,
அதான் சார் கொஞ்சம் காது கேட்காது சார்.
நீ ஏன் ஓரமா நிற்கிறாய்? கிட்ட வந்து கேளு
அது இப்படி வந்துட்டு இதுக்கு மேல கிட்ட வந்தா ரொம்ப இன்டீசென்டா இருக்குமே நினைச்சேன்
நெஞ்சங்கோட்டில் நீ நிற்கிறாய்.
சார். இது பாட்டு சொன்ன மாதிரி அவங்க கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு சார்.
சார்.
சொல்லுங்க சார். அடுத்த பாட்டு சார்.
புளியொரு
புலி உருவது புலி உருவது, அது மட்டும் என்ன பார்த்து சொல்றீங்க. சொல்லுங்க சார். அடுத்து சார்.
மூணுதான்.
சார் அஞ்சு அஞ்சு சார், அஞ்சு
அஞ்சு அஞ்சு சார்.
என் உச்சி மண்டையில
அடுத்து sir.
Jal Jal.
Sir super sir, super sir.
Sir. ஆனா நீங்க பாட்டு சொன்ன மாதிரி தெரியல சார், இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த பாடல்கள் சொன்ன மாதிரி இருந்தது சார்.
நான் ஏன் வச்சிருக்காங்க மைக்கை டச்சிருவாங்க சார். Super sir. ஆனா உண்மையுமே வந்து எனக்கு அவரு அவரு பண்றது கூட பர்ஃபார்மன்ஸ் தெரியல. நீங்க பண்ணும்போது ஏதோ பக்கத்துல இருந்து நீங்க உண்மையுமே இப்படிதான் இருப்பீங்களா? கண்டிப்பா உங்க படத்துல எனக்கு வாய்ப்பு தந்துருங்க சார். உங்க கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கும் போல இருக்கு. அவ்வளவு சூப்பரா இருக்கு சார் உங்க கூட.
சரி,
சார் இப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பண்ணி டென்ஷன் ஆயிடுச்சுன்னா அப்பயும் இப்படிதான் சார் இப்படிதான் இருப்பீங்களா? இப்படி காமா
அப்போ வந்து பாட்டு கேட்பாரு, ஏன் மண்டையில சுருங்கிறது ஒழுங்கா நடி அப்படின்னு
எப்படி சார் நீங்க எப்படி
ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு.
முடிஞ்ச அளவுக்கு
அமைதியா இருக்க பார்ப்பாரு. அப்புறம் ரொம்ப அமைதியாயிடுவாரு
சார். நீங்க இப்படி நடந்துக்கிறது எனக்கே ஒரு மாதிரி எப்படி பேசுறதுன்னு எனக்கே கொஞ்சம் நர்வஸா இருக்கு சார். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் நைன்டீன்த் உங்களுடைய படத்தை நாங்க பாக்கிறதுக்கு waiting.
Thank you thank you thank you thank you thank
sir. Sakthi Thirumagan அந்த டைட்டில் வந்து உண்மையுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டைட்டில் இருக்கு. அது வந்து ஸ்கிரிப்டுக்கு வச்சீங்களா இல்ல அண்ணனுக்காக வச்சீங்களா?
you. Script வச்சது first.
Super sir.
Thank you thank you
I waiting sir. Nineteen வரணும் sir.
thank you thank you thank you.
உங்களுக்கு பேனர் உட்கார்ந்து நான் தான்.